பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்று பதினோரு ஆண்டு காலம் நிறைவு செய்ததை ஒட்டி நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பதினோரு வருட காலம் பிஜேபியினுடைய மத்திய அரசு செய்திருக்கக்கூடிய மக்கள் நல திட்டங்களை பற்றியெல்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில இன்று திருப்பூர் மாவட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு என்னை வந்து இங்க அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. எங்க எங்கள் மாவட்ட தலைவர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள், மாநில செயலாளர் திருமதி மலர்கொடி அவர்கள் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேரும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் அவர்களுக்கும் ஊடக நண்பர்களான உங்களுக்கும் என்னோட வணக்கம். இரண்டாயிரத்தி பதினாலிலே மத்திய அரசு பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் பதவியேற்கின்ற பொழுது நாட்டினுடைய நிதி நிலைமை, இந்தியாவினுடைய உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் தீவிரவாத தாக்குதல்கள், நாட்டில் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய வெளிப்படைத்தன்மை, குறிப்பாக யூபிஏ ஆட்சி காலத்தில் நடைபெற்ற பல்வேறு ஊழல்கள், அதற்கு பின்பாக உச்சநீதிமன்றத்தால் அரசாங்கத்தினுடைய பல்வேறு ஒப்பந்தங்களை ரத்து செய்யப்பட்ட ஒரு காட்சி, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் பழைய காலாவதியான சட்டங்களை வைத்துக் கொண்டு வியாபாரத்தில் ஆகட்டும், தொழிலாகட்டும் அல்லது பல்வேறு சமூக முன்னேற்ற திட்டங்களில் இருந்து கொண்டிருந்த சிக்கலான ஒரு சூழல், பொருளாதார ரீதியாக ஒரு மந்தமான நிலை என்று பல்வேறு ஒரு நெருக்கடிகள் சூழ்ந்திருந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினாலிலே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். பதினோரு ஆண்டு காலம் என்பது ஒரு வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஜனநாயக நாட்டிற்கு, அதுவும் அதிகமாக மக்கள் தொகை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டிற்கு மிகவும் ஒரு குறைச்சலான காலம் என்றாலும் கூட இந்த பதினோரு ஆண்டு காலம் இன்று இந்தியா அடைந்திருக்கக்கூடிய உயரங்கள் என்பது பிரம்மாண்டமானவை. குறிப்பாக பொருளாதார ரீதியாக நம்முடைய இந்திய நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமகனும் பலன் பெற வேண்டும். அதிலும் குறிப்பாக அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் நேரடியாக யாருக்கு உதவி தேவைப்படுகிறதோ அவருக்கு சென்றடைய வேண்டும் என்பதில் பிரதமர் மோடி அவர்கள் காட்டி இருக்கக்கூடிய அக்கறை மற்றும் செயல் திட்டங்களினால் இன்று டெல்லியில் ஆகட்டும் அல்லது தலைநகர் ஆகட்டும், எந்த ஒரு மாநிலத்தின் தலைநகரிலேயும் குறிப்பாக ஏழை மக்களுக்கு உதவக்கூடிய திட்டங்களில் மிக பெருமளவு மாறுதலை நம்முடைய அரசாங்கங்கள் அடைந்திருக்கிறது. ஒரு காலத்தில் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் ஒரு ரூபாய் கொடுத்தால் அது சம்பந்தப்பட்ட நபருக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு பைசா பன்னெண்டு பைசா தான் சொன்னாரு. ஆனால் இன்று டெல்லியிலே பிரதமர் ஒரு பட்டனை தட்டினால் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கு செல்கிறது. பெண்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு அவர்களுடைய வங்கி கணக்கிலே அரசாங்கத்தினுடைய உதவித்தொகை நேரடியாக சென்று சேர்கிறது. ஏழை மாணவ மாணவர்கள் கல்வி உதவித்தொகை வேண்டும் என்றால் அரசாங்கத்தினுடைய பணம் யாருக்கும் ஒரு பைசா இடையிலே கொடுக்காமல் நேரடியாக வங்கி கணக்குக்கு செல்கிறது. டார்கெட்டட் இன்டர்வென்ஷன் சொல்லுவாங்க. யாருக்கு உதவி தேவைப்படுகிறதோ அவருக்கு அரசாங்கம் அந்த உதவியை எப்படி வழங்குகிறது. அதிலே ஒரு மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தத்தை பிரதமர் மோடி அவர்கள் அரசு செய்தன் காரணமாக இடைத்தரகர்கள், குறிப்பாக ஆளும் கட்சியினர் எந்த இடத்துல இருந்தாலும் அவர்கள் வாயிலாக அரசாங்கத்தினுடைய உதவி என்பது பெருமளவு மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட இந்தியா அப்படிங்கிற ஒரு இலக்கை நோக்கி முன்னேறுகின்ற பொழுது அதில் அதிகமாக பலனடைந்திருப்பது ஏழை எளிய மக்கள். அதனால்தான் வங்கி கணக்கிலே அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வங்கி கணக்கு துவக்கப்பட வேண்டும். அந்த வங்கி கணக்கு கூட ஆதார் அட்டையோடு இணைக்கப்பட வேண்டும். இந்த ஆதார் அட்டையும் வங்கி கணக்கும் இணைந்திருக்கின்ற திட்டங்களினால் அரசாங்கத்தினுடைய யாருக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் எல்லாம் அந்த இலக்கினை நேரடியாக பெறுவதற்கு, பலனை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கிறது.